இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா Agni five மிசைலோட பவர் என்ன, அதோட கேப்பபிலிட்டி என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம Anie Y S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவிலே மிகவும் அட்வான்ஸ்டான மிசைல்ல ஒன்று தான் இந்த Agni five. இந்த Agni five வந்து ஒரு இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் வகைகளை சேர்ந்தது தான் இந்த Agni five. இந்த Agni five மூலமா நம்ம எந்த நாடை வேணாலும் அடிக்கலாம். அது அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஆறாயிரம் டு ஐயாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு இது வந்து ரேஞ்ச் இருக்கு. அந்த ரேஞ்சுக்குள்ள என்ன நாடெல்லாம் கவர் ஆகுதோ அந்த நாடு எல்லாத்தையும் நம்ம ஏம் வச்சு அடிக்க முடியும். அவ்வளவுக்கு வல்லமை கொண்ட மிசைல் தான் இந்த Agni five. இந்த Agni five மிசைலை நம்ம எதுக்கு உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து அச்சுறுத்தலா இருக்க இரண்டு நாடுகள், ஒன்னு சைனா இருக்கு, இன்னொன்னு வந்து பாகிஸ்தான். பாகிஸ்தானை விடுங்க, பாகிஸ்தானை அக்னி சின்ன ரேஞ்சை வச்சு அடிச்சு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நமக்கு முக்கியமான எதிரி யாருன்னா சைனா தான். பாகிஸ்தான் ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் நமக்கு. நமக்கு முக்கியமான எதிரி யாருன்னா நமக்கு முக்கியமான எதிரி வந்து சைனா மட்டும்தான். அந்த சைனால இருக்க எல்லா குறி வச்ச மேக்சிமம் எல்லா பேஸும் அடிக்க அளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த Agni five. ஐசிபிஎம்னா மோஸ்ட்லி இந்த உலகத்திலேயே மூவாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் தாண்டி இருக்கிறது ஐசிபிஎம் சொல்லி கேட்டகரியில வரும். இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் அதுலதான் வரும் அந்த கேட்டகரிஸ்ல. நம்ம இந்தியா கிட்ட அது இருக்கு. ஒரு நாடு கிட்ட இந்த ஐசிபிஎம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எந்த நாடும் அந்த நாடு அடிக்காது. ஏன்னா இந்த நாடு ரிட்டலியேட் பண்ணி திரும்பி ரிட்டலியேட் பண்ணி அடிச்சிச்சுன்னா கண்டிப்பா அடிக்க முடியும். ஏன்னா இதுக்கு ரேஞ்ச் வந்து அவ்வளோத்துக்கு இருக்கு. நம்ம வந்து சைனாவை ஃபுல்லா ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல பாகிஸ்தானை ஸ்ட்ரைக் பண்ண முடியும். யூரோப்ல இருக்க சில கண்ட்ரி வரை நம்மளால ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அமெரிக்கா வரை ஸ்ட்ரைக் பண்ண முடியும். பாத்துருங்க, அவ்வளோத்துக்கு கேப்பபிலிட்டியான மிசைல் தான் இந்த Agni five. அது மட்டும் இல்ல, இந்த Agni five ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு சிஸ்டம் இருக்கு, எம்ஐஆர்வி சிஸ்டம். உங்களுக்கு இதை பத்தி ஒரு தனி வீடியோ வேணா எஸ்ன்னு சொல்லி comment பாக்ஸ் சொல்ல கண்டிப்பா இந்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஏன்னா இந்த வீடியோல அதை பத்தி நான் சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தாது. அது சூப்பரான ஒரு அட்வான்ஸ்டான ஒரு எம்ஐஆர்வி சிஸ்டம். ஒரு சில நாடுகள்கிட்ட மட்டும் தான் இருக்கு அந்த சிஸ்டமே. உலகத்திலேயே எல்லா நாடுகள்கிட்டயும் இந்த ஐசிபிஎம் இருக்காது. இந்த ஐசிபிஎம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த நாடு தான் பெரிய நாடுன்னு அர்த்தம். ஏன்னா எந்த நாடையும் தாக்க முடியும். நம்ம நம்ம நாடை யாராலையும் அடிக்க முடியாது. இப்ப அடிக்கிறதுக்கு நல்ல ஒண்ணுக்கு பத்து வாட்டி யோசிப்பாங்க. ஏன்னா அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளால திரும்பி ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அவ்வளோத்துக்கு கேப்பபிலிட்டியான இருக்க சிஸ்டம் தான் இந்த ஐசிபிஎம் சிஸ்டம். நம்ம கிட்ட இருக்க இந்த Agni five missile சிஸ்டத்துல டிசைன் பண்ணது யாருன்னா DRDO தான் டிசைன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இதை மேனுஃபேக்சர் பண்ணது யாருன்னா பாரத் டைனாமிக் லிமிடெட் தான் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இந்த மிசைலோட ஒரு யூனிட்டோட காஸ்ட் எவ்வளோன்னா ஐம்பது கோடி. அப்ப பாத்துடுங்க, இந்த மிசைல் ஐம்பது கோடி. இந்த மிசைலோட வெயிட் எவ்வளோன்னா ஐம்பத்தாறாயிரம் கிலோகிராம் வெயிட் உடையது. இந்த மிசைலோட லென்த் எவ்வளோன்னா பதினேழு புள்ளி அஞ்சு மீட்டர். அப்ப பாத்துடுங்க, இந்த மிசைல் எவ்வளவு லென்த்தா இருக்கும். இந்த மிசைலோட டயாமீட்டர், இந்த மிசைலோட சுற்றளவு எவ்வளோன்னா ரெண்டு மீட்டர். அப்ப பாத்துருக்கு, இது மீட்டர் அளவுல ரொம்ப ஹைட் லென்த்தாவும் இருக்கு, அதே மாதிரி ரொம்ப வித்தாவும் இருக்கு இந்த மிசைல். இப்போ தான் நான் சொல்ல போறது முக்கியமான பாயிண்ட். ஒரு மிசைல் ஐசிபிஎம் இருந்தா அதுல எத்தனை வார்ஹெட் வைக்க முடியும்ட்டு, அதுல நியூக்ளியர் பவர்டு வார்ஹெட்டும் வைக்க முடியும். நம்ம Agni five மிசைல்ல மொத்தம் பத்து டு பன்னிரெண்டு வார்ஹெட்ஸ் வைக்கலாம். அதுல டெஸ்டட் எவ்வளோனா மூணு டு ஆறு தான் டெஸ்டட். Agni ஃபைவ்க்கு இருக்கிற முக்கியமான பிளஸ் பாயிண்ட் என்னதுன்னா, இது வந்து M I R V system இருக்குது. ஒரு நாடை நம்ம சீட் பண்ணி வர அடிக்க அளவுக்கு திறமை கொண்ட மிசைல் தான் இந்த Agni five. இந்த Agni five இந்த வார்கெட் எவ்வளோ வைக்கலாம்னா, ஐ மீன் அதோட வெயிட் எவ்வளோ வைக்கலாம்னா மூவாயிரம்லேருந்து நாலாயிரம் கிலோகிராம் அளவுக்கு வார்கெட் வைக்க முடியும் வெயிட். Agni five மிசைலோட இன்ஜின் என்னதுன்னா த்ரீ ஸ்டேஜ் சாலிட் ராக்கெட். அந்த இன்ஜின் தான் நம்ம பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லை, இதோட ஃபியூல் என்னதுன்னா சாலிட் ஃபியூல் தான். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ரேஞ்ச் எவ்வளோ வேறு நம்ம மேக்ஸிமம் நம்ம அஃபிஷியலாக சொன்னது வேற, ஆனால் இது இருக்கிறது வேற. எல்லா இதுவும் நம்ம உண்மையாக சொல்ல மாட்டாங்க. ஒரு நாடு இருக்குன்னு வைங்க, அது ஐசிபிஎம் வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதோட உண்மையான ரேஞ்சு சொல்ல வாய்ப்பே கிடையாது. அதோட வந்து ஆயிரம் கிலோமீட்டர் இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கண்டிப்பாக குறைச்சி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக சொன்னோம்னா நமக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம மிசைல் வந்து அமெரிக்காவை நோக்கி ஹெட் குவார்ட்டர்ஸ், அமெரிக்காவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னது அதை நோக்கி இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களோட இம்பார்ட்டண்டான ஆர்மி பேசஸ் மேலே கரெக்டாக ஏம் பண்ணுற மாதிரி அந்த அந்த டார்கெட் ரேஞ்சில் வந்துச்சுன்னா நமக்கு தான் அது பிரச்சனை. ஏன்னா அந்த ஒரு நட்பாக இருக்க நாடு வந்து நம்ம கூட சண்டைக்கு வர மாதிரி, ஒரு நல்லா போயிட்டு இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சண்டை வரும். அதுக்கு தான் நிறையவங்க அந்த உண்மையான ரேஞ்சை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நமக்கு கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும் அஃபிஷியலாக எவ்வளோ போகும்ட்டு. ஆனால் நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது எவ்வளோன்னா ஏழாயிரம் டு எட்டாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு ஐ மீன் ரேஞ்சு கிடையாது. அப்போ பார்த்துடுங்க எவ்வளோத்துக்கு சக்தி வாய்ந்ததுன்ட்டு.
நம்ம Agni five மிசைலை மொபைல் லாஞ்சர் மூலமாக லான்ச் பண்ண முடியும். பார்த்துடுங்க, அவ்வளோத்துக்கு ஈஸியாக லான்ச் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து மூவபிள் தான், எங்கேனாலும் மூவ் பண்ணி கொண்டு போய் அடிச்சுக்கலாம். அவ்வளோத்துக்கு வல்லமை கொண்டது இந்த Agni five missile. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Bye guys.